இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட 21வது நாள் டியூஸ்டே. காலையில் எப்பவும் போலவே எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா நல்லா மழை பெஞ்சிருக்கு. நைட்டு சூப்பராக இருந்தது. பால்கனி திறந்தோடனே நல்லா சில்லுன்னு. அதுக்கப்புறமா வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு பூஜை பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஆயுத பூஜையும் வர்றதுனால நேற்றுக்கு நைட்டே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி குங்கும மஞ்சள்லாம் வச்சு தட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சாச்சு. காலையில் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்துலேயே வெத்தலை தீபம் போட்டுடலான்னு சொல்லிட்டு வெத்தலை தீபமும் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 5:45க்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றிட்டு வெத்தலை தீபமும் முருகருக்கு போட்டுட்டேன். சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு பெரிய டவுட்டு, ஏன் டெய்லி தலை குளிக்கணுமா சஷ்டி விரதம் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சுத்தபத்தமாக இருந்தோம்னா வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தலை குளிச்சிக்கலாம். நம்ம உடம்புக்கு சேரும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நம்ம தினமும் கூட தலை குளிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி பால் மட்டும் எடுத்துகிட்டு விரதம் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. நானுமே வந்து பால் மட்டும்தான் எடுத்துகிட்டு விரதம் இருக்கிறேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருக்கிறேன். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வீட்லேயே விளக்கு போட்டுட்டு என்னோடய விரதத்தை முடிச்சுப்பேன். இல்லை சப்போஸ் வெளியே போயிருந்தேன்னா பக்கத்தில் ஏதாவது முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்னோடய விரதத்தை முடிச்சுப்பேன். இப்படி தான் நான் இந்த 21 நாளும் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். நல்லபடியாக போயிட்டுருக்கு. அப்புறம் உங்களுக்கு டயர்டாக இல்லையானு கேட்டிருந்தாங்க சில சப்ஸ்கிரைபரு. எனக்கு எந்த டயர்டும் இல்லை. இப்போ வரைக்கும் நான் நல்லபடியாக தான் சஷ்டி விரதத்தை நல்லபடியாக 48 நாளும் முடிச்சிருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் என்னென்ன மாதிரிக்கு வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்றதை முடிஞ்சால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.